ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் கவரகாசமன் கடை எடிங் மணி குருக்கள். ஒரு கோவிலில் பக்கமாக ஒருத்தர் நடந்து போனாராம். அங்கே ஒரு கோவில் ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சாம். இவர் பார்த்துட்டு, என்னடா ஒரே கூட்டமாக இருக்குது, யார்கிட்டயா கேட்போன்னு பக்கத்தில் இந்த டீ கடைக்காரர்கிட்ட போய் கேட்டாராம். என்னாச்சு இங்கே கோவில் ஃபுல்லாக கூட்டமாக இருக்குது, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாராம். அதுவா, இன்னைக்கு வந்து சிவராத்திரி, அதனால எல்லாருமே வந்திருக்காங்க, அதான் கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஓ நானே மறந்துட்டேன், நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போனான். கோயிலுக்கு போனால் அங்கே ஃபுல்லாக படிக்கிற பசங்களாக இருந்துச்சாம். என்னடா பசங்களாகவே இருக்குது, எப்போவுமே கோவிலில் பெரியவங்க தான் வருவாங்க, இங்கே ஃபுல்லாக பசங்களாகவே இருக்கீங்களே, ஏதாவது ஒன்று நடக்க போகுது, பார்த்துட்டே போவோம் அப்படின்னு வெயிட் பண்ணி கோவிலெலாம் சுற்றி வந்து அங்கே ஓரமாக உட்கார்ந்து இருந்தார். உட்கார்ந்தோன்னே அங்கே ஒரு குறுக்கர் இருந்தார். ஓ தூரத்துலேருந்து ஒருத்தர், குறுக்கரையா மணி 8 ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாராம். மணி 8 ஆயிடுச்சா, சரி வெயிட் பண்ணுங்க வரேன்னு எல்லார்கிட்டையும் சொன்னாராம். எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போனாராம் ஒரு இடத்துக்கு. கோயிலுக்குள்ள ஒரு பெஞ்சு மாதிரி இருந்துச்சாம். அங்கே போய் அந்த பெஞ்சை நகர்த்திட்டு உள்ளே போய் நின்னாராம். பசங்களா யாரெல்லாம் நல்லா மார்க் வாங்குனீங்களோ அவங்களாம் எக்ஸாம் பேப்பர் எடுத்துகிட்டு வந்து இங்கே லைன் ஃபார்ம் பண்ணி நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லா பசங்களும் எக்ஸாம் பேப்பரை எடுத்துகிட்டு வந்து லைனில் நின்னாங்க. இந்த குறுக்க இந்த பெஞ்சு மேலே ஒரு பாக்ஸை தூக்கி வச்சாங்க. எல்லாருமே கொஸ்டின் பேப்பருக்கு ஏற்ற மாதிரி எக்ஸாமில் எப்படி எழுதியிருக்காங்க, மார்க் ஷீட்டுக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் ஒரு சில பேருக்கு பேக் கொடுத்தாராம், ஒரு சில பேருக்கு லஞ்சு பேகு, பென்சிலு, ஸ்கேலு, அதை போல் மார்க்குக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாங்க. கொடுத்தோன்னே எல்லா பசங்களும் சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த எல்லாருமே கூட்டம்லாம் குறைஞ்சோன்னே எல்லாமே போன பிறகு இவர் அந்த பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு கோவிலில் வந்து பூட்டை போனான். அப்போதைக்கு சாமி கும்பிட ஒருத்தர் வந்தார்ல, அவர் போய் அந்த குருக்கர்கிட்ட சொன்னாராம், குருக்கராயா குருக்கராயா, இன்னைக்கு எப்போவுமே தரிசனம் பண்ணி எல்லாருமே காசு போடுவாங்க. அந்த காசு எல்லா குடுக்கருமே அதை எடுத்துட்டு காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுப்பாங்க. ஆனால் நீங்கள் இன்னைக்கு அந்த காசு போடுறத நம்ம மக்களுக்கோ இல்லை பசங்களுக்கோ நீங்கள் வந்து மறுபடியும் கொடுத்தீங்க, ஒரு சந்தோஷத்தை உருவாக்கினீங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு இதை பார்த்தோன்னே, நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாராம். இந்த குருக்கள் யாருக்கு சொன்னாராம், ஏன்பா நம்ம வந்து நம்ம ஒரு தடவை தான் மனுஷ உருவத்தில் ஜென்மமாக பிறப்போம். அந்த மனுஷமாக இருக்கும் போதே நம்ம மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிட்டு போயிடணும். அப்பயும் நம்ம உதவி செய்யாமல் இருக்கக்கூடாதுப்பா. இன்னைக்கு நான் பண்ணது என் மனசுக்கு திருப்தியாக இருக்குது, என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே அந்த கேள்வி கேட்டார் அவரும் போயிட்டாராம். இந்த குறுக்கரும் கோயிலை பூட்டிட்டு போயிட்டாராம். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம மனுஷமாக இருக்கிறது ஒரு ஜென்மத்தில் அப்பயாச்சும் நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். உங்களால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யுங்க. ஒரு மனுஷனுக்கு நிம்மதி வேணும்னா மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாதான் அந்த மனுஷனுக்கு நிம்மதி கிடைக்கும். அதனால் எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உதவி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு பாருங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் வெளியே தொட்டுங்க. பாய் பாய்.